அதுக்கப்புறம் அவங்க வெளியில இல்லை, அவ்வளோதான்டா அவங்க வாழ்க்கையே அவுட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டாங்க. அவ்வளோதான், இனிமேட்டு வரமாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பேருமே இப்போ டாப்பில் தான் இருக்காங்க. இப்போ ஒருத்தன் மட்டும்தான் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கேன். இப்போ 2 பேரும் டாப்புக்கு தனியாக ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பெரிய லெவலில் வர அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால அந்த கருங்காலி வந்து நம்ம போடுறதும் போடாததும் அது பார்த்து தான் நம்ம செக் பண்ணி தான் நமக்கு இது போடலாமா வேணாமான்னு போடணும். நம்ம போட்டுட்டு நம்மளால அதை ஃபேஸ் பண்ண முடியாது. பணம் இருக்கிறவன் ஃபேஸ் பண்ணிடுவான். பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவான், அடிபட்டாங்கன்னா தாங்க முடியாது. அதெல்லாம் மீண்டு வரதே பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஏன் அது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகுமா?
நெகட்டிவ் ரியாக்ஷன் நிறையா வரும். நெகட்டிவ் வந்து தான் பாசிட்டிவாக மாறும்.
karungali malai
அது இப்போ நான் எல்லாருமே இப்போ போட்டிருக்காங்க. அது போட்ட எல்லாருமே பாசிட்டிவாக பெரிய ஆளாக வரணும்ல. எல்லாருமே வந்து ஒரு செலிபிரிட்டி அளவுக்கு பெரிய லெவலில் வரணும், இல்லாட்டி ஒரு பெரிய லெவலில் ஃபினான்ஷியல் மாற்றம் வரணும். எனக்கு தெரிஞ்சு இப்போ 2-3 பேர் 1.5 வருஷமாக போட்டிருக்காங்க. பெரிய குரோத் எல்லாம் கிடையவே கிடையாது. மைனூட்டாக எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது தான் நடக்குது. நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னா நம்மளால அதுலேருந்து மீண்டு வர முடியாது. அதனால அது பார்த்து அது போடலாமா போடக்கூடாதான்னு கரெக்டான அவங்களோட ஃபேமிலி ஜோசியர் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட கேட்டு தான் அது போடணும். எல்லாருக்குமே அது ஒத்துக்காது. அதே மாதிரி ருத்ராட்சம் வந்து ருத்ராட்ச மாலை போடுறாங்கல்ல, 5 முகம் 6 முகம் 1 முகம்லாம் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இவங்க போடலாம் இவங்க போடக்கூடாது அப்படின்லாம் இருக்குது. இந்த ஏஜுக்குள்ளே தான் போடணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கி இப்போ நான் போட்டிருக்கேன். நான் வாங்கி வச்சிருந்தேன். என்னால் ஒரு வருஷம் வரைக்கும் போடவே முடியல. வாங்கிட்டேன், ஒரிஜினலாக தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன். ஆனால் என்னால் போட முடியல. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் போட்டேன். இப்போ வரைக்கும் கரெக்டாக 2 வருஷமாக போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், கழட்டவே இல்லை. இப்போ நம்ம ஃப்ரெண்டு கார்த்தி, அவங்களோட பிரதர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, அவங்களும் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. எப்போ 10 வருஷமாக வச்சிருக்காங்க, போட முடியல. இப்போ இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமோ எதுவுமே கிடையாது. எப்பொழுதுமே சிவ சிவான்னு இருக்கிறவங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி இதுக்கு போறாங்க, அண்ணாமலையாரை போய் பார்த்து கிரிவலம் போயிட்டு வராங்க. ஆனா அவங்களால போட முடியும். இது வந்து ஒருத்தவங்களால போட முடியும், ஒருத்தவங்களால போட முடியாதுங்கிறது இருக்கு.
karungali malai, ருத்ராட்சம்
ருத்ராட்சம். ருத்ராட்சம் கருங்காலி மாலையும் அதே மாதிரி தான். karungali malai வந்து வீரியம் அதிகம், அது எல்லாரும் போடக்கூடாது. ஒருத்தவங்க வீட்டுல அது இருந்தா நல்லது, ஒருத்தவங்க வீட்டுல அது இருந்தா கெடுதல், நெகட்டிவ் வைப்ஸ். ஒருத்தவங்க வீட்டுக்கு போனுச்சுன்னா அது பாசிட்டிவ் வைப்ஸ். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா அதை ஹேண்டில் பண்ணணும்.
அது வந்து ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும்.
ஃபேமிலி ஜோசியர்கிட்ட கேட்டு நமக்கு செட் ஆகுமா. இப்போ நீ ஒரு உனக்கு ஒரு ஜாதகம் இருக்கும், ஒய்ஃபுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும், குழந்தைக்கு ஒரு ஜாதகம் இருக்கும். உன் குழந்தைக்கு ஒத்துக்காதுன்னா நீ அதை கொண்டு போய் வைக்க கூடாது. அது குழந்தைய பாதிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க 2 பேருக்கும் நல்லா இருக்கும், குழந்தைக்கு உடம்பு ரீதியா பாதிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை போட்டு என்ன போடாட்டி என்ன, நமக்கு பாசிட்டிவா வேணாம், குழந்தை நல்லா இருந்தா போதும் தான் கடைசியில வந்து நிற்போம். அப்ப அவங்க அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருக்கா. இது தெரியாமலேயே இது போட்டா நல்லது, இப்ப செலிபிரிட்டிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, அவங்க லைஃப்ல பாசிட்டிவ் நல்ல ஒரு ஏர்முகமா இருக்காங்க அப்படின்னு கண்மூடித்தனமா நம்ம செஞ்சிடுறது.
ஆ ஆ ஆ ஆ
அதோட வீரியம் பத்தி தெரியாம. ஒவ்வொரு மாலைக்கும் ஒவ்வொரு இது இருக்கு.
ஆ இருக்கு, உண்மைதான் அது.
அதெல்லாம் உண்மைதான்.
ஆ
இப்போ கிறிஸ்டின்லேயே இப்போ இது வந்து ஹிந்துஸ் போடுறாங்க.
ம்.
இப்போ வந்து karungali malai எல்லா மதத்தினரும் போடுறாங்க. இப்போ கிறிஸ்டின்ல பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஜபமாலையோட தான் இருப்பாங்க.
ஆ ஆ. ஆமாம், ஜெபமாலையோட இருப்பாங்க.
இப்போ என் ஃப்ரெண்டோட அம்மாலாம் ஜபமாலை இல்லாமல் வெளியிலையும் வர மாட்டாங்க.
ம்
வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப வேலை செய்கிற நேரத்தை தவிர எல்லா நேரமும் ஜபமாலை கையிலேயே இருக்கும், கழுத்தில் மாட்டியிருப்பாங்க.
ம் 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 ம்.
ஆனால் எல்லா கிறிஸ்டினும் ஜபமாலை போட்டிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
அவங்களுக்கு ஒத்துக்கும், போட முடியும், போட முடியாமையும் போகும், அது பொறுத்து தான். ஆனால் அவங்க நம்பிக்கை இருக்கும், நம்மளும் போட்டுக்கணும்னு ஆசையும் இருக்கும்.
ம் ம்.
ஆனால் அவங்களால போட முடியாது.
ஆ ஆ ஆ.
அது எப்போ உனக்கு அதை போட்டுக்கிற தகுதி வருதோ, எப்போ அது ஆண்டவனோட அந்த ஆசீர்வாதம் கிடைக்குதோ அப்போ தான் போட முடியும்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது மாதிரி நிறையா இருக்கு.
ம் ம்.